ஒரு கல்லு கடைக்கு பக்கத்துல மாமியாரும் மருமகளும் சேர்ந்து ஒரு சின்ன கடைய போட்டு அதுல fish fry வியாபாரம் பண்ணாங்க. அதுல கிடைக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க குழந்தைங்க ரெண்டு பேரையும் நல்ல பேருள்ள ஸ்கூல்ல படிக்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து பொறாமப்பட்ட சுசீலாவுக்கு பிடிக்கவே இல்ல. கடுப்போட, இவளுங்களோட கடை இவ்ளோ நல்லபடியா போகுதுன்னா அதுக்கு காரணம் இந்த கல்லு கடை பக்கத்துல meen fry பண்ணி விக்கறதால தான். என்ன ஆனாலும் சரி, எப்படியாவது இவளுகளை இங்க இருந்து ஒழிச்சு கட்டிட்டு அந்த இடத்துல நானும் என் மருமகளும் இதே மீன் கடைய போடணும். அப்ப நாங்க இவளுகளை விட அதிகமா பணம் சம்பாதிக்க ஆரம்பிப்போம். இனிமேலும் தாமதிக்க வேண்டாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சுசீலா கல்லு கடைக்கிட்ட வந்தாங்க. meen fry பண்ணி வித்துக்கிட்டு இருந்த Anamika கல்லு கடைக்கு சுசீலா போகிறத பாத்துட்டு இருந்தா. அத்த, அந்த பொறாம புடிச்ச சுசீலா கல்லு கடைக்குள்ளார போய்கிட்டு இருக்கு. போகட்டும் மருமகளே, கல்லு குடிக்க வந்திருக்கும். அது சரி, அது அங்க போச்சுன்னா நமக்கு என்ன வந்தது? நீ ஏன் இவ்ளோ டென்ஷன் ஆவற? சுசீலாவோட கெட்ட புத்தி தெரிஞ்சும் கூட கவலைப்படாம எப்படி இருக்கிறது அத்த? எப்பவும் இல்லாதது இன்னைக்கு கல்லு கடை வரைக்கும் வந்திருக்குன்னா ஏதோ குட்டைய குழப்பறதுக்காக தான்னு எனக்கு தோணுது. மருமகளே, குட்டையும் இல்ல விட்டையும் இல்ல. நீ மட்டும் நம்ம வியாபாரத்துல கண்ண வெய்யி, அத தீஞ்சிராம பாத்துக்கோ. கருப்பா தீஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்காது, யாரும் வாங்க மாட்டாங்க. ஆ சரிங்க அத்த, இருந்தாலும் நீங்க கொஞ்சம் அந்த கல்லு கடைக்குள்ளார போயிட்டு வாங்க. போயிட்டு வரேன்டிம்மா. எப்படியும் அந்த கல்லு கடைக்குள்ளார கல்லு குடிச்சுக்கிட்டு இருக்க நாகையா ரெண்டு மீனை கேட்டான் இல்லையா, அத செஞ்சு குடு. அத கொண்டு போய் அவனுக்கு கொடுத்துட்டு வரேன். சுசீலா எதுக்கு வந்தான்னு தெரிஞ்சிரும்ல. ஒரு நிமிஷம் இருங்க அத்த, இதோ இப்பவே தரேன் அப்படின்னு சொல்லி Anamika ஒரு பேப்பர் பிளேட்ல ரெண்டு மீன் துண்டை வச்சு கொடுத்தான். சாரதா அதை எடுத்துக்கிட்டு கல்லு கடைக்குள்ளார கல்லு குடிச்சுக்கிட்டு இருந்த நாகையா கிட்ட போனாங்க. அவன்கிட்ட கொடுத்தாங்க. அப்ப சுசீலா கல்லு கடைய நடத்திக்கிட்டு இருக்க ராஜையா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் சொன்னதை செஞ்சேனா கடனை உடனே வாங்கியாவது நீ கேட்டதை செய்வேன், புரிஞ்சுதா?
கடன் வாங்கி நான் கேக்கறத தர வேண்டிய அவசியம் இல்லங்க. நீங்க என்ன சொன்னாலும் நான் கேக்க மாட்டேன். நீங்க சொன்னபடியும் செய்ய மாட்டேன். நான் சொல்றத கேட்டு இங்கிருந்து கிளம்புங்க.
அது இல்ல ராஜையா, சாரதா கொடுக்கற பணத்தை விட நான் எக்ஸ்ட்ரா பர்சன்டேஜ் தரேன். இங்க இருந்து இவளுக ரெண்டு பேரும் பண்ற இந்த வியாபாரத்தை ஒழிச்சு கட்டு. நானும் என் மருமகளும் இங்க கடை வச்சுக்கிறோம்.
சொல்லிட்டே இருக்கேன்ல சுசீலா, நீங்க சொல்ற மாதிரி நான் செய்ய மாட்டேன். இத பத்தி இன்னும் இங்க நீங்க பேசிக்கிட்டு நின்னுட்டு இருக்காதீங்க. கிளம்புங்க. வேற எங்கேயாவது உங்க மருமகளோட சேர்ந்து வியாபாரம் பண்ணுங்க. இங்கேயே செய்யணும்னு என்ன அவசியம்?
ஐயோ ராஜையா, நான் சொல்றது உனக்கு புரியலையே. இவளுக வீட்டுக்குள்ள போய் நீ பாத்திருக்கியா? மாளிகை மாதிரி இருக்கும். வெளியில மட்டும் எல்லார் கண்ணுக்கும் அங்கேயும் இங்கேயும் உடஞ்ச மாதிரி காட்டுறாளுக. ஆனா உள்ள போனா பெரிய டிவி, ஏசி, சோஃபா.
அதுக்கு என்னென்ன செய்ய சொல்றீங்க? அவங்க கஷ்டப்படுறாங்க, வாங்குறாங்க. அதுல என்ன தப்பு இருக்கு? அவங்க என்ன எதுவும் ஏமாத்தல, உங்களையும் ஏமாத்தலல்ல, மக்களையும் அவங்க ஏமாத்தல. நேர்மையா இருக்காங்க, வாங்குறாங்க. அவங்களுக்கு புடிச்ச வந்த வியாபாரத்தை செய்றாங்க. நீங்க கிளம்புங்க.
அது இல்லப்பா, அவங்க புள்ளைங்க கூட பெரிய பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க. பஸ்ஸுல போறாங்க தெரியுமா? ஆயிரக்கணக்குல ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறாங்க. இதெல்லாம் கேட்டதும் ராஜையாக்கு கோவம் வந்துருச்சு. ஆனாலும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு,
இங்க பாருங்கம்மா, வர்ற கோவத்தை அடக்கிக்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். மரியாதையா இங்க இருந்து நீங்க கிளம்புனீங்கன்னா நல்லா இருக்கும். அப்படி இல்ல சத்தம் போட்டு உங்களை அவமானப்படுத்தி வெளியே தள்ள வேண்டியிருக்கும். என்ன வேணுமோ நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலேயும் உங்ககிட்ட பேச எனக்கு இஷ்டம் இல்ல, அப்புறம் உங்க இஷ்டம்
அப்படின்னு ராஜையா சொன்னதும் சுசீலாக்கு ஒன்னும் புரியல. சுசீலா மனசுக்குள்ளாரே நினைச்சாங்க, இங்க இருக்கிறது இனிமேலும் நல்லதில்ல. இவனுக்கு கோவங்கீவம் வந்து சத்தமா இங்கிருந்து வெளிய போன்னு கத்தனான்னா மானமே போயிடும். இவன் நம்ம வழிக்கு வர மாதிரி தெரியல, வேற வழியதான் யோசிக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வெளியில மட்டும் ராஜையா கிட்ட, கோவப்படாத ராஜையா, நான் தான் போய்கிட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. இருட்டுனதுக்கு அப்புறமா கல்லு கடைக்கு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்துகிட்டே இருந்தாங்க. கல்லு கடையில உட்காந்து கல்லு குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது Anamika அவங்களுக்கு மீன் வறுத்து கொடுத்தா. மருமகளே, கல்லு கடைக்கு நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நீ இன்னும் நிறைய மீனை வறுத்துக்கிட்டே இரு. நாகையா இன்னும் 2 மீனை கேட்டான், பிளேட்ல வச்சு கொடு Anamika அப்படின்னு கேட்டதும் Anamika அனாமிகாக்கு மீனை கொடுத்தா. இப்படியே நேரம் போக போக ரொம்ப இருட்ட ஆரம்பிச்சுது. ராத்திரி ஆச்சு. கல்லு குடிக்கிறவங்களுக்கு Anamika மீனை வறுத்து சர்வ் பண்ணி கொடுத்துக்கிட்டே பணத்தையும் வாங்கி போட்டுட்டு இருந்தாங்க. ராத்திரி 9 மணி ஆச்சு. சுசீலா தன்னோட வீட்டு மாடியில நின்னுக்கிட்டு சாரதாவோட குடிசை வீட்டை பார்த்து, என்னது இது, மணி 9 ஆயிடுச்சு, இன்னும் அவளுக கல்லு கடைய விட்டு வீட்டுக்கு வரவே இல்லையே. ஆயிரக்கணக்குல சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காளுக, சொத்து மேல சொத்து வாங்கிட்டு இருக்காளுங்க, எப்படியாவது அதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது சாரதாவோட பையன் ரமேஷ் வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்தான். அத பார்த்து சுசீலா யோசிக்க ஆரம்பிச்சாங்க. தன்னோட பையன் ஸ்ரீராம கிருஷ்ணன்னு சொல்லி அந்த சாரதா பெருமைப்படுவாள்ல, இந்த ரமேஷ் பயல குடிகாரனா மாத்தனா சரியா போச்சு. அப்ப இவன் அந்த கல்லு கடையில உட்காந்து குடிச்சுக்கிட்டே இருந்தான்னா அவளுக 2 பேரும் எப்படி அவ மீன் வியாபாரத்தை பண்றாளுகன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ரமேஷ் வீட்டுக்குள்ள போனான். குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் சோஃபால உட்காந்துக்கிட்டு பிரசாதோட சேர்ந்து டிவி பாத்துட்டு இருந்தாங்க.
அப்பா, அம்மா இன்னும் வரவே இல்லையா? உனக்கு தெரியாதாப்பா?
குழந்தைங்களா வாங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு போடுறேன்.
டாடி, நீங்களே போட்டு கொண்டு வாங்க.
சரி பசங்களா.
அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டுட்டு வர போனான். குழந்தைங்க டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. சாப்பாடு தட்டும் தண்ணியும் எடுத்துக்கிட்டு வந்தா ரமேஷ். சோஃபால உட்காந்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டான். இப்படியே நாட்கள் போச்சு. சுசீலாவோட பையன் ஷேகர் ஒரு நாள் ரமேஷுக்கு எப்படியோ பேச்சுவார்த்தை கொடுத்து அவனை கல்லு கடைக்கு கூட்டிட்டு வந்து குடிக்க வச்சான். 2 meen fry ஆர்டர் பண்ணான். அங்க தன்னோட புள்ள உட்கார்ந்து குடிக்கிறத பார்த்துட்டு சாரதாக்கு ஷாக் ஆயிடுச்சு. தன்னோட புருஷன் குடிக்கிறத பார்த்து Anamika அப்படியே நின்னுட்டா. அத்த, அங்க பாத்தீங்களா? பாத்த மருமகளே, இந்த இடத்துல எதுவும் பேச தேவையில்ல. அவனை அப்படியே விட்டுருவோம். இப்ப மட்டும் ஏதாவது நம்ம அவன்கிட்ட கேட்டோம்னா சுசீலா பையன் பிரச்சனை பண்ணுவான். அதை வேணும்னே பண்ணுவான். அவன் குடிக்கிறான்னா குடிச்சிட்டு போட்டோம், என்ன கேக்குறாங்களோ அதை குடுத்துக்கிட்டே இருப்போம். சரிங்க அத்த அப்படின்னு சொல்லி Anamika மீனை வறுத்துக்கிட்டே இருந்தா. சாரதா சப்ளை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி அப்படியே போச்சு. ஷேகர் வீட்டுக்கு வந்து தன்னோட அம்மா சுசீலா கிட்ட சொன்னான்.
அம்மா, நீங்க சொன்ன மாதிரியே அந்த ரமேஷ் கிட்ட பேச்சுவார்த்தை கொடுத்து நல்லா குடிக்க வச்சுட்டேன். தொண்டை வரைக்கும் குடிச்சு மட்டையாயிட்டான். நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
அந்த மாமியாரும் மருமகளும் ஏதாவது சொன்னாளுகளா?
இல்லம்மா, எதுவும் சொல்லல. அவங்களுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லைன்ற மாதிரி அவங்க வேலைய பார்த்துக்கிட்டே தான் இருந்தாங்க. நான் கேட்ட ஆர்டரை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
இப்படியே தினமும் குடிக்க வைடா, அத பார்த்து ரெண்டு பேருமே கேக்கட்டும். அப்போ ரமேஷுக்கு கோவம் வரும், கல்லு கடையில பிரச்சனை பண்ணுவான். அத பார்த்து நம்ம சந்தோஷப்படணும்டா
கண்டிப்பா இதெல்லாம் நடக்கும்மா.
அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ரூமுக்கு போயிட்டான். கல்லு கடையில குடிச்சிட்டு விழுந்து கிடந்த ரமேஷ Anamika தன்னோட தோள்ல போட்டு வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்து படுக்க வச்சான். இவர் எதுக்காக திடீர்னு இப்படி பண்ணாருன்னு தெரியல அத்த. கவலைப்படாதடிமா, விடிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளே அவன்கிட்ட கேப்போம். கேட்டதுக்கு அப்புறம் தானே என்னன்னு தெரியும். சரிங்க அத்த அப்படின்னு சொல்லி அன்னைக்கு குழந்தைங்களோட சேர்ந்து படுத்துக்கிட்டான். மறுநாள் காலையில சாரதாவும் Anamika வும் ரமேஷை நிக்க வச்சு கேள்வி கேட்டாங்க. அப்போ ஷேகர் கட்டின பந்தயத்தை பத்தி சொன்னா ரமேஷ். சரிடாப்பா, இன்னைக்கு கூட அந்த பையகிட்ட போட்டி போட்டு உனக்கு இஷ்டப்படி குடி, இதுல சுத்தமா பின்வாங்க கூடாது. ஆமாங்க, நீங்க விடவே கூடாதுங்க அப்படின்னு ரெண்டு பேரும் சொன்னதை கேட்டு ரமேஷுக்கு ஒண்ணுமே புரியல. ரெண்டு பேரும் அன்னைக்கு கூட meen fry வியாபாரத்தை பண்ணிட்டு இருந்தாங்க. ஷேகர் ரமேஷ் ரெண்டு பேரும் கல்லு கடைக்கு வந்திருந்தாங்க. மாமியாரும் மருமகளும் அவங்கள பார்த்தாங்க. சாரதா ராஜையா கிட்ட விஷயத்த சொல்லி எடக்கு மடக்கான டேப்லெட்டை கலந்து கொடுக்க சொன்னாங்க.
நீங்க போங்க சாரதா, ஷேகர் தானே குடிக்க வச்சுக்கிட்டு இருக்கான், நீங்க போய் உட்காருங்க.
ரொம்ப சந்தோஷம் ராஜையா அப்படின்னு சொல்லி சாரதா அங்கிருந்து போயிட்டாங்க. சாயந்தரமாச்சு. ஷேகரும் ரமேஷும் கல்லு கடைக்கு வந்தாங்க. அங்க உட்கார்ந்தாங்க. ராஜையா ஷேகருக்கு எடக்கு மடக்கான டேப்லெட்டை கலந்து போதை ஏறுற கல்ல கொடுத்தாரு.
ரமேஷுக்கு நல்ல கல்லு கொடுத்தாரு. மீனும் சாப்பிட்டாங்க. ஷேகர் வீட்டுக்கு கிளம்பி போனான். Anamika ரமேஷ கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. ஷேகர் வயிறு கடமுடான்னு ஆச்சு. கண்டினியூஸா பாத்ரூமும் கையுமா நடந்துட்டு இருந்தான். அத பார்த்து சுசீலா டென்ஷன் ஆயிட்டாங்க. மறுநாள் கண்டமாகி போய் கடந்த தன்னோட பையனை பார்த்தாங்க சுசீலா. இப்படியே நாட்கள் போச்சு. ஷேகர் கல்லு குடிக்க ஆரம்பிச்சதால அவன் குடிக்க அடிமையாயிட்டான். சுசீலா கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சான். நம்ம வெட்டின குழியில நம்மளே விழுவோங்கிறது இதுதானா? கடவுளே என்ன மன்னிச்சிடுப்பா அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. சுசீலாக்கு அப்பவாவது புத்தி வந்தது. அன்னையில இருந்து சாரதா Anamika வழிக்கு போகாம அவங்க வேலை உண்டு அவங்க உண்டுன்னு இருந்தாங்க. சீதாராமபுரத்துல சாரதா இறங்குனாங்க. பஸ் போனதுக்கு அப்புறம் மண் வீதியில சாரதா நடந்து வந்தாங்க. இந்த ஊருக்கு 5 வருஷம் கழிச்சு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் தோ இப்பதான் காலடி எடுத்து வைக்கிறேன். அதுவும் என் புள்ள கல்யாணத்துக்கு வந்திருக்கேன். இந்த ஊர்ல மாதவன்னு ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு ஒரு பொண்ணு கூட இருக்கு. என் புள்ளைக்கு அந்த பொண்ணை கேட்டுதான் இப்ப போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சிட்டு போயிட்டு இருக்கும்போது மாதவனே எதிர்ல வந்தாரு. சாரதாவை பார்த்து,
அய்யய்யோ, இந்த வாயாடி அக்கா இவ்ளோ நாள் கழிச்சு ஊருக்குள்ள வந்திருக்கு. என் வீட்டுக்கா தான் இருக்கும். என் பொண்ண கூட அவங்க வீட்டுக்கு மருமகளாக்க தான் வராங்கன்னு நினைக்கிறேன். என்ன அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்குள்ள இங்க இருந்து நான் ஓடியே போயிடுறேன்.
அப்படின்னு கொஞ்ச நேரம் கூட யோசிக்காம அங்கிருந்து வீட்டுக்கு வேகமா ஓடினாரு. சாரதா பின்னாடி இருந்து பார்த்து, இந்த ஆளுக்கு என்ன பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் என்ன பார்த்ததும் இப்படி ஓடுறான். எனக்கு எதுக்கு, நான் என் மாதவன் தம்பி வீட்டுக்கு போறேன், நடுவுல எதுக்கு எனக்கு இந்த தலைவலியெல்லாம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து மாதவன் வீட்டுக்கு போனாங்க. மாதவன் வேகமா வீட்டுக்கு வந்தாரு. அவனோட மனைவி சுமித்ரா, என்னாச்சுங்க, நாய் ஏதாவது துரத்துதா?
அதை விட மோசம் சுமித்ரா.
என்னங்க சொல்றீங்க? புலி கிளி ஏதாவது வந்துருச்சா?
புலி, சிங்கம், நாய் எதுவா இருந்தாலும் அவங்க முகத்தை பார்த்தா ஓடி போயிடுங்க சுமித்ரா.
என்னங்க, சாரதா அண்ணி வராங்களா?
ஆமாம்மா, நம்ம வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்கு. நம்ம பொண்ணு கூட அவங்க வீட்டுக்கு மருமகளா அனுப்ப சொல்றாங்க. நான் இங்கேயே இருந்தேன்னா ஏதாவது சொல்லிடுவாங்க. சாரதாக்கா வீட்டுக்கு வந்ததும் நான் பின்பக்கமா எகிரி குதிச்சு ஓடிடுறேன். நீ தான் ஏதாவது சொல்லி அனுப்பணும்.
சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதா அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. சாரதாவை பார்த்து மாதவன் பின்பக்கமா ஓடி போயிட்டாரு. சாரதா வந்து வீட்ல உட்கார்ந்தாங்க. சுமித்ரா டீ போட்டு கொண்டு வந்தாங்க. ஆமா சுமித்ரா, தம்பி எங்க காணோம், எங்க போயிட்டான்? வேலை விஷயமா பட்டணம் போயிருக்காரு, வர்றதுக்கு ராத்திரி கூட ஆயிடும்னாரு. நீங்க வருவீங்கன்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அவர் வீட்லயே இருந்திருப்பாரு. சரி சுமித்ரா, நான் தம்பி கூட போன்ல பேசிக்கிறேன். நீ தான் இப்ப இருக்கல்ல, நீயே சொல்லுமா. என் புள்ள ரமேஷுக்கு உன் பொண்ணு அஞ்சலிய கொடுத்து கல்யாணம் பண்ணுவியா? பதில் சொல்லு. ஐயோ அண்ணி, உங்க தம்பி இஷ்டம்தான் எல்லாம், எனக்கு என்ன தெரியும் சொல்லுங்க. வீடு வரைக்கும் வந்திருக்கீங்க, கோழி அடிச்சு குழம்பு வைக்கிறேன், வயிறார சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. அவர் வந்ததுக்கு அப்புறம் அவர்கிட்ட பேசிட்டு போங்க.
தம்பி கிட்ட நான் பேசுறேம்மா, நீ சொல்லலாம்ல. பொண்ணு இப்போ படிச்சுக்கிட்டே தான் இருக்கறா அண்ணி, அவளோட படிப்பு இன்னும் முடியல அப்படின்னு சொன்னதும் சாரதா மறு வார்த்தை பேசாம எந்திரிச்சு அந்த வீட்டை விட்டு வெளிய வந்து போயிட்டாங்க. சுமித்ரா ஆச்சரியமா பாத்துட்டு இருந்தாங்க. ரோட்ல நின்னுக்கிட்டே மாதவனுக்கு ஃபோன் பண்ணாங்க. ஒரு மரத்தடியில இருந்த மாதவன்,
சொல்லுக்கா, எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
டே தம்பி, என் புள்ள ரமேஷுக்கு உன் பொண்ண கொடுத்து கல்யாணம் பண்ணலாம்டா அப்படின்னு கேட்டதும் மாதவன் மனசுக்குள்ளேயே,
இப்பதான் சாரதா அக்கா எதிர்ல இல்லையே, பயப்படாம போன்ல தைரியமா பேசிடலாம்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வெளியில மட்டும் நல்லா ஸ்மார்ட்டா,
வேணாக்கா, உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சும் கூட என் பொண்ண இந்த கிணத்துல தள்ள மாட்டேன். உன் வீட்டுக்கு என் பொண்ண மருமகளா அனுப்ப முடியாதுக்கா
அப்படின்னு சொன்னதும் சாரதாவுக்கு கோவம் வந்துருச்சு. அதே கோபத்தோட போனை வச்சுட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்திலேயே ஊருக்கு போற பஸ் வந்தது. அதுல ஏறி உட்காந்துக்கிட்டாங்க. சரியா இங்க அதே நேரத்துல வீட்ல டீப்பாய் மேல வச்சிருந்த போனையே அப்பா புள்ள ரமேஷ் பிரசாத் ஆவலா பாத்துட்டு இருந்தாங்க.
அப்பா, அம்மா ஊருக்கு போய் 3 மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஒரு ஃபோன் கூட பண்ணவே இல்லையே. அப்படின்னா உனக்கு அந்த ஊர்ல இருந்து உனக்கு பொண்ணு கிடைக்கலன்னு அர்த்தம்டா. இப்படி தெரிஞ்சவங்க கூட பொண்ணு தரலன்னா அப்புறம் எப்படிப்பா எனக்கு கல்யாணம் ஆகும்? உங்க அம்மாவை பத்தி தெரிஞ்சவங்க யாரா இருந்தாலும் இந்த வீட்டுக்கு அவங்க பொண்ண அனுப்ப மாட்டாங்கடா. உங்க அம்மாவோட வாய் அவ்ளோ பவர்ஃபுல்
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வீட்டுக்கு சோகமா சாரதா வந்தாங்க. சாரதாவோட முகத்தை பார்த்ததும் அப்பாக்கும் புள்ளைக்கும் விஷயம் என்னன்னு புரிஞ்சிருச்சு. அமைதியா ஆயிட்டாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. சாரதாவோட வீட்டுக்கு யாருமே பொண்ணு தரவே இல்ல. அதனால தன்னோட புள்ளைக்கு கல்யாணம் ஆகலன்ற கஷ்டம் ரெண்டு பேருக்கும் வந்துருச்சு. டே ரமேஷா, நீ கவலைப்படாத, உனக்கு எப்படியாவது நான் கல்யாணம் பண்ணுவேன்டா
உன்னை பத்தி தெரிஞ்ச யாரும் நம்ம வீட்டுக்கு பொண்ணு தரல. தெரியாதவங்களும் ஊருக்குள்ள வந்த உடனே நம்ம வீட்டுக்கு வராமலேயே போயிடுறாங்க. எப்படி சாரதா, எப்படி நம்ம புள்ளைக்கு நீ கல்யாணம் பண்ணுவ?
அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே வேலைக்காரி சாவித்ரி சுட சுட டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. சாவித்ரிய பார்த்த சாரதாவுக்கு அவங்களுக்கு கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்கேன்னு ஞாபகம் வந்தது. அன்னைக்கு சாயந்தரம் மண் வீட்ல இருந்த சாவித்ரி தம்பதி வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க கிட்ட ரமேஷோட கல்யாணத்தை பத்தி சொன்னாங்க. சாவித்ரியோட பொண்ணு அனாமிகாவும் பேசின எல்லாத்தையும் கேட்டான். நீ எந்த செலவும் பண்ண வேண்டாமா, உன் பொண்ணு அனாமிகாவ என் வீட்டு மருமகளா அனுப்பு போதும், வேற எதுவும் பண்ண வேண்டாம், நல்லபடியா பாத்துக்கறோம். தப்பா எடுத்துக்காதீங்க அம்மா, உங்கள பத்தி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். வரதட்சணை வேணான்னு சொன்னீங்கன்னு என் பொண்ண கொண்டு போய் இந்த கிணத்துல தள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போதே Anamika குறுக்குல வந்து பேசுனா.
நான் உங்க பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேங்க, ஏற்பாடு பண்ணுங்க போங்க அப்படின்னு சொன்னா. சாரதா சந்தோஷமா போனாங்க. Anamika தன்னோட அப்பா அம்மா கிட்ட நிலைமைய எடுத்து சொன்னா. திருமணமும் நடந்துச்சு. Anamika மாமியார் வீட்டுக்கு வந்தா. வீட்டு வேலைக்காரியா இப்ப நீ வந்துட்டங்கறதால நாளையில இருந்து உங்க அம்மா வராது. இனிமே நீ தான் வீட்ல எல்லா வேலையும் பார்க்கணும். இன்னொரு விஷயம், என் பொண்ணு வரா. நாளைக்கு ஹாஸ்டல்ல இருந்து அவ வந்ததும் அவளுக்கு பிடிச்சது எல்லாத்தையும் நீ செஞ்சு கொடுத்தாகணும். குடுக்கறத சாப்பிடணும். எதிர்த்து பேசக்கூடாது. எங்களுக்கு தெரியாம எங்கேயும் போகக்கூடாது. இல்லன்னா நடக்கிறது வேற. சரிங்க அத்த அப்படின்னு சொன்னதும் Anamika காலையில எழுந்திருச்சதுல இருந்து மறுபடியும் தூங்குற வரைக்கும் ஏகப்பட்ட வேலை செஞ்சுட்டு இருப்பா. அவளோட நிலைமைய பார்த்ததும் மாமனார் பிரசாத்துக்கு ரொம்ப பாவமா இருந்தாலும் எதுவும் செய்ய முடியாத நிலைமை. சாரதாவோட பொண்ணு மாலினி வந்தா. அவளுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் Anamika கையால செய்ய சொன்னா. மாலினியும் சாரதாவும் வேணும்னே Anamika வை டைனிங் டேபிள் கிட்டயே நிக்க வச்சு அவளை பார்க்க வச்சே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. கொஞ்ச நாள்ல Anamika கர்ப்பவதியானா. இந்த விஷயம் தெரிஞ்சு ரமேஷும் பிரசாதும் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஸ்வீட்ஸ் கொடுத்துக்கிட்டாங்க. ஆனா மாலினியும் சாரதாவும் கொஞ்சம் கூட இரக்கம் கருணையெல்லாம் இல்லாம கர்ப்பவதியான Anamika கையிலேயே எல்லா வேலையும் வாங்கிக்கிட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க.
சாரதா, மருமகளுக்கு டெலிவரி நெருங்குது. இப்பவாவது வீட்டுக்கு ஒரு வேலைக்காரிய வச்சுக்கலாமே.
வேண்டாங்க, மருமகளை பத்தி கவலைப்பட நாங்க இருக்கோம். நீங்க ஒன்னும் பேசாம புள்ளகிட்டயும் சொல்லி அவங்கவங்க வேலைய பாருங்க. வேற எதுவும் பேச வேண்டாம்.
அது இல்ல சாரதா, பணம் கொடுத்து வேலைக்காரிய வர வைக்க இஷ்டம் இல்லன்னா Anamika வோட அம்மாவ வர சொல்லு. அவ செய்யற வேலையெல்லாம் அவங்க அம்மா செய்வாங்க. என் பேச்ச கேளு. ஒரு கர்ப்பிணி பெண்ணை இப்படி வேலை வாங்குறது பாவம்மா.
எனக்கு எது எப்ப செய்யணும் நல்லா தெரியும்.
சாரதா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க. எனக்கு கோவம் வர வைக்காதீங்க. எனக்கு மட்டும் கோவம் வந்துச்சு எல்லாத்தையும் அவ மேலதான் காட்டுவேன். இன்னும் அது கடினமா இருக்கும்.
அம்மா மாலினி, நீ கல்யாணம் ஆகாதவ. நாளைக்கே கல்யாணம் ஆகி ஒரு வீட்டுக்கு போகும்போது அந்த இடத்துல உன்ன மாதிரி ஒரு நாத்தனார் இருந்தா உன் நிலைமை என்னம்மா?
அப்படின்னு சொன்னதும் சாரதாவுக்கு கோவம் வந்துருச்சு. என் பொண்ணை இப்படி பண்ணினாங்கன்னா நான் சும்மா இருப்பேனா சொல்லுங்க?
அப்புறம் இப்ப மருமக வீட்ல அமைதியா இருக்காங்கன்னா அவங்க ஏழைங்கங்கறதால தானே?
ஆமாங்க, என் வாய் காரணத்தினால இந்த ஊர்ல யாரும் பொண்ணு கொடுக்கல. ஆனா அதுக்கு ஈடாதானே வரதட்சணை வாங்காம இந்த ஏழை பொண்ணு வீட்ல அவளை என் புள்ளைக்காக கல்யாணம் பண்ண கூட்டிட்டு வந்தேன். அவ எங்க மருமகளா மட்டும் இல்ல, வீட்டு வேலைக்காரியாவும் இருப்பாங்கறதுனால தான் இப்படி எல்லா விதத்திலையும் நல்லா யோசிச்சுதான் இவள வீட்டுக்கு கொண்டு வந்தேன்
இங்க பாரு சாரதா, நீ மாறுவேன்னு எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்ல.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் கோபமா வெளியில போயிட்டாரு.
ஏய் Anamika, என் பொண்ணு சொன்ன மெனுல எல்லாத்தையும் சமைச்சு வச்சிட்டல்ல? செஞ்சுட்டேன் அத்த. அப்புறம் எதுக்கு நின்னுட்டு இருக்க? எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த டைனிங் டேபிள் மேல வெய்யு. எந்த தப்பும் பண்ணக்கூடாது. கை தவறி ஒரு கிண்ணம் கீழ விழுந்தாலும் கர்ப்பவதியா இருக்கிறியேன்னு கூட பார்க்க மாட்டேன். ஈவு இரக்கம் இல்லாம அடிப்பேன். ஜாக்கிரதையா கிளம்பி போ. சரிங்க அத்த, ஜாக்கிரதையா எல்லாத்தையும் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி Anamika ஜாக்கிரதையா சமைச்ச பாத்திரங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து டைனிங் டேபிள்ல வச்சா. அத சாரதாவும் மாலினியும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஐ Anamika, நாங்க சாப்பிடும்போது நீ என்ன பண்ணணும்னு சொன்னல? சொன்னீங்க அத்த. சரி நடக்கட்டும் அப்படின்னு சொன்ன உடனேயே கர்ப்பவதி Anamika ஒரு கிண்ணத்தை எடுத்து கையில வச்சுட்டு நின்னுட்டு இருந்தா. சாரதா மாலினி ரெண்டு பேரும் ருசியான சாப்பாட சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏண்டிமா, இந்த சிக்கனை எதால செஞ்ச? இவ்ளோ ருசியா இருக்கே. ஆமா அண்ணி, சிக்கன் ரொம்ப டேஸ்டா இருக்கு. உங்களுக்கு சாப்பிடணுமா? இல்ல மாலினி, எனக்கு எதுவுமே வேண்டாம். ஆனா ஒன்னே ஒண்ணு. என்ன சொல்லு? அத்த, என்னால ரொம்ப நேரம் இப்படி நிக்க முடியல. காலெல்லாம் ரொம்ப வலிக்குது. என் மேல கொஞ்சம் கருணை காட்டுங்க அத்த. அதெல்லாம் முடியாது. நாங்க சாப்பிடுற வரைக்கும் இப்படிதான் நிக்கணும். இல்ல செவில் திரும்பிடும் அப்படின்னு அவ சமைச்ச சாப்பாடையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. பாவம் கர்ப்பவதி Anamika நின்னுக்கிட்டே இருந்தா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் வயித்து வலி வந்துச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க. அழகான குழந்தைய பெத்தெடுத்தா. வீடே சந்தோஷமா இருந்தாலும் Anamika வோட கஷ்டம் மட்டும் தீரவே இல்ல. வீட்டு வேலையும் சமையல் வேலையும் செஞ்சுக்கிட்டு குழந்தையும் பாத்துக்கிட்டு தன்னோட கஷ்ட காலத்தை கழிச்சிட்டு இருந்தா.